அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பகுதி 5. ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையும் நபிகள் நாயகத்தின் அச்சமும் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல் முறையாக ஜிப்ரில் எனும் வானவர் நபிகள் நாயகத்திடம் வந்ததை அடுத்து நபியவர் ஒருவித அச்சத்திற்கு உள்ளானார்கள். நடந்ததை தம் மனைவி கதிஜா அவர்களிடம் தெரிவித்தார்கள். அப்போது அன்னை கதிஜா அவர்கள் தான் நபிகள் நாயகம் அவர்களின் அச்சத்தை போக்கி ஆதரவு அளித்து ஆறுதல் கூறினார்கள். அப்போது நடந்த சம்பவத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு விளக்கினார்கள். அவர் ஜிப்ரில் என்னை பிடித்து என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு இறுக கட்டி அணைத்தார்கள். பிறகு என்னை விட்டு விட்டு ஓதுவீராக என்று சொன்னார்கள். அப்போது நான் ஓதத் தெரிந்தவன் இல்லையே என்று இரண்டாவது முறையும் அவர் என்னை பிடித்து என்னால் தாங்க முடியாத அளவிற்கு இறுக கட்டி அணைத்து பின்னர் என்னை விட்டு விட்டு ஓதுவீராக என்றார். அப்போது நான் ஓதத் தெரியவில்லையே என்றேன். அவர் என்னை மூன்றாவது முறையும் என்னால் தாங்க இயலாத அளவிற்கு இறுக கட்டி மூன்றாவது முறையும் என்னை தாங்க இயலாத அளவிற்கு இறுக கட்டி அணைத்து பின்னர் என்னை விட்டு விட்டு படைத்த உம்முடைய இறைவனே திருப்பெயரால் ஓதுவீராக என்று தொடங்கும் 96வது அத்தியாயத்தின் வசனங்களை மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அவனுக்கு கற்பித்தான் என்பது வரை 96.15 என்றில் ஓதினார்கள். பிறகு கழுத்தின் சதைகள் அச்சத்தால் படபடக்க அந்த வசனங்களுடன் தம் துணைவியரிடம் வந்து எனக்கு போர்த்தி விடுங்கள் நபியவர்கள் சொன்னார்கள். அவ்வாறே அவர்கள் போர்த்திவிட அச்சம் அவர்களை விட்டது. அப்போது கதிஜா என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். நடந்தவற்றை கதிஜா அவர்களிடம் தெரிவித்தபடி தமக்கு ஏதும் நேர்ந்துவிடுமோ என்றுதான் அச்சமாக இருக்கிறது என்று கூறினார்கள். அப்போது கதிஜா ரலி அவர்கள் அப்படி என்னவென்று ஆயிற்று அப்படின்னு கேட்டார்கள். நீங்கள் ஆறுதல் அடையுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களை ஒருபோதும் அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான். ஏனெனில் தாங்கள் உறவுகளை பேணி நடந்து கொள்கிறீர்கள், உண்மையை பேசுகிறீர்கள், சிரமப்படுபவர்களுக்கு பாரத்தை குறைக்கிறீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள், சத்திய சோதனை ஆட்பட்டவருக்கு உதவி செய்வீர்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு தந்தையின் சகோதரனான இப்படி இருக்கையில் நீங்கள் எதுக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை என்று கதிஜா ரலி அவர்கள் கூறினார்கள். இதைத் தொடர்ந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் நம்ம கதிஜா ரலி அவர்கள் யாரிடம் அழைத்து செல்கிறார்கள் என்று பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.